கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்று 22/8/2024, 22/8/2024. இதே 3 வருஷத்துக்கு முன்பாக 22/8/2021 புஷ்பரஞ்சிதம் என்று சொல்லுகிற என்னுடைய அருமையான அம்மா ஆண்டவரிடத்தில் போய் சேர்ந்தார்கள். அவர்களுடைய இறந்த நாள். 3 வருஷம் கழித்து இந்த மூன்றாவது நினைவு நாளிலே எங்கள் அம்மாவை பற்றி கொஞ்சம் நினைவுகள் வந்தது. அதை உங்களோடு கூட கர்த்தருடைய நாம மகிமைக்காக பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆசைப்பட்டேன். எங்கள் அம்மா பேர் புஷ்பரஞ்சிதம் அம்மாள். அவர்கள் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிற வெள்ளார விலையில் அவர்கள் பிறந்து மெஞ்ஞானபுரம் பக்கத்தில் இருக்கிற சாந்தபுரத்தில் திருமணத்தை முடித்து குன்றத்தூரில் வந்து வியாபாரத்திற்காக வந்தார்கள். குன்றத்தூரிலிருந்து அவர்களுடைய வாழ்க்கை அவர்கள் வாழ்வதும் பயங்கர கஷ்டப்பட்டு குன்றத்தூர்லேயும் வளசரவாக்கத்திலேயும் பள்ளிக்கரணையிலேயும் சித்தாலப்பாக்கத்திலேயும் அவர்கள் இருந்து கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமைப்படுத்தினார்கள். அவர்களுடைய வாழ்க்கை இந்த மூன்றாவது நினைவு நாளிலே சில காரியங்கள் எனக்கு வந்தது. இந்த அவர்கள் விடாப்பிடியாய் கடினமான உழைப்பவர்கள், மிகவும் ஹார்ட் ஒர்க். அந்த ஹார்ட் ஒர்க் இன்று என்னிடத்திலும் என் தம்பியினிடத்திலும் வந்ததுக்கு காரணம் எங்கள் அம்மா ஒரு விடாப்படியான ஒரு ஹார்ட் ஒர்க், கடின உழைப்பு, தொடர்ச்சியான ஜெப வாழ்க்கை, எல்லாவற்றையும் சகித்து கொள்வது, ஐக்கியமாக இருப்பது. எல்லாரிடத்திலும் ஐக்கியமாக இருப்பாங்க. ஊழியரோடு கூட, விசுவாசிகளோடு கூட, மற்றவர்களோடு கூட, சபையில் போய் எல்லாரிடத்திலும் நல்லா பழகுவார்கள், நல்லா ஐக்கியமாக இருப்பார்கள். வசனத்தை படிப்பதும் மனப்பாடம் செய்வதும் அதை ஒப்பிப்பதுமாக இருந்தார்கள். ஆறாவதாக அவர்கள் ஆத்மாதாயம் செய்தார்கள். அநேக ஆயிரக்கணக்கான மக்களை அவர்கள் ஆத்மாதாயம். அந்த மாநில கொஞ்ச நாள் எங்கள் தம்பி ஒர்க் பண்ணதுனால அங்கே இருந்தாங்க. நான் அங்கே அந்த மாதிரி ஊழியம் செய்யும்போது கூட வந்திருக்காங்க. நிறைய ஆத்மாதாயம் செய்தார்கள். அவர்கள் தேவனுக்கு அதிகமாக கொடுத்தார்கள். அதிக அதிகமாக தேவனுக்கு கொடுப்பார்கள். கொடுக்கிற ஒரு குணம் அவர்களுக்கு இருந்தது. ஆனால் இந்த தியாக வாழ்க்கை அவர்களுடைய வாழ்க்கையில் இருந்ததுனால தொடர்ந்து என்னுடைய குடும்பமும் என்னுடைய தம்பியின் குடும்பமும் ஆசீர்வாதமாக இருக்கிறது. என்னுடைய குடும்பத்தையும் என் ரெண்டே மகனுங்க தான். நான் மூத்த மகன். எனக்கு 10 வருஷத்துக்கு அப்புறமா 9 வருஷத்துக்கு அப்புறமா என்னுடைய தம்பி பிறந்தான். எங்கள் 2 பேரையும் அவர்களை உருவாக்கினார்கள். எங்கள் 2 பேரையும் உருவாக்கின ஒரு தாய் என்னை நல்ல ஒரு மிஷினரியாய் உருவாக்கினார்கள். எங்கள் தம்பியை ஒரு நல்ல ஒரு பேங்க்கில் ஒரு ஆஃபீஸராக உருவாக்கி அதை கண்ணால் பார்த்துட்டு தான் அவங்க மறிச்சாங்க. எனக்கு அருமையானவர்களே, ஒரு முறை சித்தாலா பக்கத்தில் இருக்க அட்வென்ட் சர்ச்சில் நான் மெசேஜ் கொடுக்கும்போது, நான் வசனத்தை பிரசங்கம் பண்ணும்போது எங்கள் தம்பி அங்கே இருந்தான். அப்போ அங்கே உள்ளவங்கெல்லாம் சேர்ந்து எங்கள் அம்மா கிட்டே போய், இவ்வளோ அருமையான பிள்ளைகளை நீங்கள் பெற்றிருக்கிறதுக்கு நீங்கள் பாக்கியமான ஒருவர் என்று சொல்லணும். ஆனால் நாங்கள் சொல்கிறோம், நான் என்று சொல்கிறேன், என் தாயை பெற்றது, என் தாய் எனக்காக எனக்கு தாயாய் எனக்கு இருந்தது, என் தாய் எனக்கு நான் பெற்ற பாக்கியம் என்று சொல்லுவேன். என் தம்பி பெற்ற பாக்கியம். எங்கள் ரெண்டு பேரையும் அவ்வளோ கண்ணு, ரெண்டு கண்ணு போல வச்சு பாதுகாத்து வளர்த்தார்கள். அவர்கள் எல்லா இடத்துலையும் பாசமாக இருப்பாங்க. பெத்த மகனை விடுவாங்களா? அவங்க ரெண்டு பெத்த மகன்கள் மீதும் அதிகமாய் பாசமும் அதிகமாய் அவர்கள் அப்போ பார்த்தாலும் தேவக்கரவனோடு இருக்குது, Kingsley தேவக்கரவனோடு கூட இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அவங்க நல்லா உற்சாகப்படுத்தினாங்க. இந்த 40 வருஷம் தொடர்ந்து மிஷினரியாக இருப்பதற்கு 3 பேர் காரணம். ஒன்று இயேசு கிறிஸ்து, அவருக்கே மகிமை. ரெண்டாவது என்னுடைய அம்மா. இந்த மூன்றாவது நினைவு நாளில் எங்கள் அம்மாவை நினைவு கூறுகிறேன். என்னுடைய அருமையான டாக்டர் அவர் வசந்த் எங்கள் சைலோ ஸ்தாபனத்துடைய நிறுவனர். எனக்கு அருமையானவர்களே, எவ்வளோ அருமையான ஒரு வாழ்க்கையை பாருங்கள். தாயை அப்போ ஒரு வசனம் எனக்கு ஞாபகம் வந்தது. அந்த வசனம் என்னவென்றால் நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 25வது வசனம், நீதிமானோ நித்திய அஸ்திபாரம் உள்ளவன். நான் இன்னைக்கு எங்கள் அம்மானுடைய நினைவு நாள் என்பதனால் இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். மிச்சபடி ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும்படியாக இந்த வீடியோவை நான் போடுறேன். இந்த யூடியூப்பில் நீங்கள் பார்த்து எங்கள் அம்மாவுக்காக ஆண்டவரை ஸ்தோத்திரியுங்கள். என் அம்மாவை எனக்கு கொடுத்த ஆண்டவருக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம். இன்று எங்கள் ரெண்டு குடும்பமும் நன்றாக இருக்கிறது. என்னுடைய குடும்பமும் என்னுடைய தம்பியின் குடும்பமும் என் குடும்பத்தினுடைய பிள்ளைகளும் பேரப்பிள்ளைகளும் எல்லாரும் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு காரணம் வேறாக இருந்தவர்கள் என்னுடைய அம்மா. எங்கள் அம்மாவை ஒருபோதும் மறக்க முடியாது. அந்த அம்மாவுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். நீங்களும் இதை பார்த்து என்னுடைய அம்மாவுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள். நான் கொடா கோடி ஸ்தோத்திரத்தை இந்த கேசட்டையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய பாதத்தில் வைத்து அர்ப்பணிக்கிறேன். இதன் மூலம் உள்ள மகிமை எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்கே. God bless you.